வெற்றியாளன் வித்தியாசமான வேலைகளை செய்வதில்லை, ஆனால் மற்றவர்கள் செய்யும் அதே வேலைகளை வித்தியாசமாக செய்வான் என்று கூறுவார்கள். வாரனும் அப்படித்தான் செய்தார். 1956இல் தனது 25வது வயதில் அவர் கையில் $1,40,000 சேர்ந்திருந்தது. அந்த காலத்தில் ஒரு சராசரி அமெரிக்க குடிமகன் அவ்வளவு பணத்தை சேகரிக்க குறைந்தது 3 தலைமுறையாவது பிடிக்கும். படித்து முடித்துவிட்டு ஒரு வேலையில் சேர்ந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பெரும்பாலானவர்கள் போராடுகின்ற வயதில் தேவைக்கு மிஞ்சிய செல்வம் வாரனிடம் சேர்ந்திருந்தது. வேறொருவராக இருந்திருந்தால் இதுவே போதும் என்று வாழ்க்கையை உல்லாசமாக அனுபவிக்க தொடங்கியிருப்பார்கள். ஆனால் வாரனுக்கு அது மாதிரியான எண்ணங்கள் இல்லை. தானே சுயமாக நிதி நிர்வாகத் தொழிலில் இறங்குவதென்று வாரன் தீர்மானித்தார். அவர் நிதி நிர்வாகத்தில் இறங்கிய போது கூட்டத்திலிருந்து விலகி தனக்கென்று ஒரு தனி பாதையை வகுத்தார். அவரிடம் பணம் கொடுத்து முதலீடச் சொல்லும் நபர்களுக்கு ஆண்டுக்கு 4% லாபம் தருவதாக உறுதியளித்தார். அவர் பங்குகளில் பணம் போட்டு மொத்தமாக காணாமல் போனாலும் $100 முதலீடு செய்தவர்களுக்கு வருட கடைசியில் $104 எப்படியும் கொடுத்து விடுவார். அதே சமயம் 4% மேல் எவ்வளவு லாபம் கிடைக்கிறதோ அதில் முக்கால்வாசி முதலீட்டாளர்களுக்கு, கால்வாசி வாரனுக்கு. அவரின் இந்த திட்டம் கவர்ச்சிகரமாக அமைந்தது. வாரன் தன்னிடம் சேரும் கூட்டாளிகளுக்கு இரு நிபந்தனைகளை விதித்திருந்தார். என்ன பங்குகளை வாங்க வேண்டும் அல்லது வாங்கக்கூடாது என்பது பற்றி யாரும் ஆலோசனை சொல்லக்கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அதேபோல பங்குகளில் முதலீடு செய்யும் விவரம் குறித்து துருவி துருவி ஆராயக்கூடாது என்றார். எந்த பங்குகளை வாங்குகின்றோம் என்கிற விவரங்களை ரகசியமாக வைத்திருக்க விரும்பினார் வாரன். தான் முதலீடு செய்த நிறுவனங்களை பற்றிய செய்தி வெளியே கசிந்தால் மற்றவர்கள் அந்த பங்குகளை வாங்கக்கூடும். அதனால் விலை உயர்ந்து தன்னால் தொடர்ச்சியாக பங்குகளை வாங்கி சேகரிக்க முடியாமல் போகலாம் என்ற நியாயமான காரணத்தையும் மற்றவர்களிடம் கூறினார். நிதி நிர்வாகத்தை தொடங்கி முதல் வருடம் முடிவதற்கு முன்பாகவே அவரின் திறமையான நிர்வாகத்தை கேள்விப்பட்ட பலர் வாரனிடம் முதலீடு செய்ய முன்வந்தனர். எள் என்றால் எண்ணெய் என்று யோசிக்கும் மூளை வாரனுடையது. ஒரு விஷயம் பற்றி சிறு தகவல் கிடைத்தாலும் அதன் விளைவு எப்படிப்பட்டதாயிருக்கும் என்று கண்மூடி திறப்பதற்குள் கணித்து விடுவார் வாரன்.